பாரத நாட்டின் வீதிகள் சிவக்கும் என நானும் வர்க்க சிந்தனையோடு சிந்திக்கின்ற என்னரும் தொழிற்சங்கத்துடைய சக தலைவர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கின்ற நகர மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அருமை நண்பர் ரகு உள்ளிட்ட ராமர் உள்ளிட்ட அருள் உள்ளிட்ட தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கம். ஒரு வித்தியாசமான சூழ்நிலை. தொழிற்சங்க பதிவு பதவியேற்பு விழாவிலே, நுழைவாயில் கூட்டத்திலே, பண்டிகை கால விழாக்களிலே கோரிக்கை வைக்கின்ற அந்த நிகழ்வுகளே ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட நாம் இன்றைக்கு திருவொற்றியூரினுடைய பிரதான சாலையிலே ஒடுக்கப்பட்டு ஓரிடத்திலே இன்றைக்கு தேங்கி நிற்க வேண்டிய சூழலிலே தோற்பதில்லை தோற்பதில்லை தொழிலாளி என்றைக்கும் தோற்பதில்லை, தோற்றதில்லை தோற்றதில்லை தொழிற்சங்கம் தோற்றதில்லை என்கின்ற உணர்வோடு கூடியிருக்கின்ற எல்லாரும் தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இது ஒரு முக்கியமான நாள். மெலிண்டா ரோஸ், உலக ரோஜாக்கள் தினம். ரோஜா கூட்டம் என்று சினிமா பெயரை சொல்கிறேன் என்று தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். மெலிண்டா ஜோஸ் ரோஸ் என்கின்ற பன்னிரண்டு வயது கனடா சிறுமி கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு இறப்புக்கு ஆளாகின பிறகு அந்த கேன்சர் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் ஏற்படுத்தப்பட்ட வேர்ல்டு ரோஸ் டே, உலக ரோஜா தினத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அறிவியல் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவில் நிறவெறி காரணமாக அடிமை சாசனம் எழுதப்பட்டு நீக்ரோக்கெல்லாம் அடிமைத்தனமாக நடத்தப்பட்டிருக்கின்ற அந்த காலகட்டத்திலே ஒரு காலகட்டத்திலே நீதிமன்றத்திலே சொன்னான், "If I got a chance, I will hit it hard" என்று சொன்னான் அப்ரஹாம் லிங்கன். அவன்தான் அந்த அப்ரஹாம் லிங்கன். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு "Man born free but is bounded everywhere with chains." மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், ஆனால் அடிமை தலைகளால் கட்டுண்டு கிடக்கிறான் என்று சொல்வோமே, அந்த அடிமை தலைகளை தூக்கி எறிவதற்காக தான் முதல் முதல் அதிபரானவனன் கையெழுத்திட்ட அந்த நாள் தான் இந்த நாள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் தான் இந்த நாள். அந்த நாளிலே தான் அடிமை தலைகளை உடைத்து எறிந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தினத்தில் எவல்யூஷன் தியரி என்று சொல்வார்கள், Darwin, survival of the fittest, உயிர் வாழ்வதற்காக இன்றைக்கு போராடுதல் என்று சொன்னானே, அந்த பரிணாம தத்துவத்தை சொன்ன சார்ல்ஸ் டார்வின் அவர்கள் தன்னுடைய முக்கியமான கண்டுபிடிப்பை எந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிட்டானோ அந்த தேதியிலே தான் முச்சந்தியிலே உட்கார்ந்து கொண்டு ஒற்றை கோரிக்கைக்காக இன்றைக்கு நாம் இங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே செப்டம்பர் ஆறாம் தேதி உண்ணாவிரத நிகழ்ச்சி, ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத நிகழ்ச்சி. உண்ணாவிரதம் என்னை பொறுத்தவரை எனக்கு அது மாற்று கருத்து இருக்கிறது. உண்ணாவிரத்தை காந்தி தொடங்கியதால் மரியாதை கிடையாது. அந்த அகிம்சை போராட்டத்தை இன்றைக்கு மதிக்கின்ற ஒரு பிரிட்டிஷ்காரன் இருந்தான், அதனாலே அதற்கு மரியாதை இருந்தது. அதனாலே இன்றைக்கு அகிம்சை போராட்டத்திற்கெல்லாம் மரியாதை இருக்கிறதா என்று சொன்னால் செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த நிர்வாகத்துடைய கவனத்திற்கு நாம் ஒற்றை தீர்மானத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். என்ன தீர்மானம்? நியாயமான தீர்மானம். இப்பொழுது சொன்னார்களே, வேண்டாம் வேண்டாம் நாப்ஸ் வேண்டாம் என்று சொன்னார்களே, அப்படி அறுபத்தோரு ட்ரைனிஸ் பயிற்சியாளர்கள் இரண்டு வருடம் முடித்தால் அவர்களுக்கு நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது நாம் ஒத்துக்கொண்ட விதி. அந்த ஒத்துக்கொண்ட விதியை தூக்கி போய் வங்காள விரிகுடாவிலே வீசிவிட்டு ஆறு வருடம் ஏழு வருடம் ஒரு கற்பனை கனவுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த இளம் தோழர்களுடைய வாழ்க்கை கருகி போய்விடக் கூடாது என்பதற்காக இந்த நிர்வாகத்துடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் செப்டம்பர் ஆறாம் தேதி நாம் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம், அதுவும் முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே என்று சொன்ன பட்டினத்தார் பெயராலே அமைந்திருக்கின்ற அந்த தெருவிலே அமைந்திருக்கின்ற நம்முடைய எம்ஆர்எஃப் உடைய தொழிலாளர் சங்கம் ஐம்பது ஆண்டு காலத்தை நிறைவை நோக்கி போய்க் கொண்டிருக்கின்ற, அதையும் தாண்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த தொழிற்சங்கத்தின் சார்பில் ஒற்றை தீர்மானத்தை அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். அந்த கவனத்திற்கு போகிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. இப்பொழுதும் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பாராளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. முதல் நாள் பாராளுமன்றத்துடைய மேல் மாடத்திலிருந்து பகத்சிங்கும் பட்டுகேஸ்வர தத்தும் சில துண்டறிக்கைகளை வீசி எறிந்துவிட்டு ஒரு ஊமை வெடிகுண்டை போட்டார்கள். அந்த துண்டறிக்கையில என்ன இருந்தது என்று சொன்னால், தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்ட திருத்தங்களை இந்த தொடரிலே நீங்கள் கொண்டு வருகிறீர்கள், இதை நாங்கள் எதிர்க்கிறோம். அடையாளமாகத்தான் அரசாங்கத்துடைய செவிட்டு காதுகளுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்காகத்தான் ஆளில்லாத இடத்திலே ஒரு ஊமை வெடிகுண்டை போட்டோமே தவிர யாருடைய உயிரையும் எடுப்பது எங்கள் நோக்கம் அல்ல என்று சொன்னான். அப்படித்தான் செப்டம்பர் ஆறாம் தேதி ஒற்றை கோரிக்கையை இன்றைக்கு மையமாக வைத்து நாம் வலியுறுத்தினோம். அரசாங்கத்திற்கு நிர்வாகத்திற்கு புரிகிறதோ இல்லையோ, இல்லது அவருக்கு புரிகிறார் போல் பாஷையிலே நாம் பேச வேண்டுமோ என்னவோ நமக்கு தெரியவில்லை. அந்த நிகழ்ச்சியிலே இன்னொன்றையும் நான் வலியுறுத்தினேன். தோழர் குமார் அவர்கள் தான் எனக்கு ஞாபகப்படுத்தினார்கள். இன்சூரன்ஸ் என்பது தொழிலாளிகளுக்கு ஆண்டாண்டு காலமாக போராடி பெற்ற ஒரு உரிமை. இன்றைக்கு நாம் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கிறோம், மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கிறது. இக்கட்டான ஆபத்து காலத்திலே இன்றைக்கு நோய் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே அது உதவ வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தொகையை இன்றைக்கு பிடித்தம் செய்கிறார்கள். ஆனால் அந்த அந்த பிடித்தம் செய்த தொகை, அந்த கடன் வாங்கிய தொகை இன்சூரன்ஸ்லே இன்றைக்கு லட்சக்கணக்கில் இருந்து இப்பொழுது கோடியை தாண்டி விட்டது. இன்னமும் அதற்குண்டான பணத்தை கட்டாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தொழிலாளிகளுடைய ஆரோக்கியத்தோடு நீங்கள் விளையாடாதீர்கள். இந்த நிகழ்ச்சி இது இது நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு தொழிற்சங்க கட்டடத்தை அல்ல, தொழிற்சாலை வாயிலுக்கு முன்னால் அங்கேயே போராட வேண்டிய நிலை வரும் என்று சொன்னேன். எந்த நேரத்தில் சொன்னேனோ தெரியவில்லையோ, இன்றைக்கு நம்முடைய தோள்கள் மீது இந்த ஒற்றை தீர்மானத்திற்காக இன்றைக்கு நம் தோள்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலை. பொதுவாக சொல்வார்கள், பூமாலை எதிர்பார்த்து வந்தவனுக்கு இன்றைக்கு முள்முடியை சுட்டுவதைப் போல, பொன்னாடை எதிர்பார்த்து வந்தவனுக்கு கந்தலாடையை கொடுத்து விடுவதைப் போல, பட்டு வேஷ்டியை எதிர்பார்த்து வந்தவனுக்கு கட்டியிருந்த கோணத்தையும் களவாடி விடுவதைப் போல தொழிலாளர் நல சட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி நான்கு சட்டங்கள் என்று சொன்னார்கள். இரண்டாயிரத்தி பதினாலிலே இந்த பாசிச மோடி ஆட்சி வந்தவுடன் போட்ட முதல் அமைச்சரவை தீர்மானமே நாற்பத்தி நான்கு சட்டங்களை இன்றைக்கு நான்கு பாகங்களாக பிரிவுகளாக ஆக்கி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். ஏனென்று சொன்னால் பிரான்சுக்கு ஒரு குழுவை கூட்டிக் கொண்டு போனார், அம்பானி அதானியை கூட்டிக் கொண்டு போனார். அப்பொழுது அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய நிர்வாகத்துக்கு தலைமையேற்றிருக்கின்ற பவுல் என்பவன் சொன்னான், உங்கள் நாட்டிலே மூலதனம் செய்வதிலே எங்களுக்கு சிறு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், தொழிலாளர் நல சட்டங்கள் எல்லாம் கடுமையாக இருக்கிறது, அவற்றையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மாற்றி தர வேண்டும், திருத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் ஏற்கனவே அமைச்சரவையிலே தீர்மானம் போட்டு விட்டோம் என்று வாயிலே வடை சுடுகின்ற ஐயா சொல்லி, அதை தான் கொரோனா காலகட்டத்திலே, ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே, நம்ம எல்லாம் நாட்டிற்குள்ளேயே நாடு கடத்தப்படுகின்ற அந்த இருட்டான கொரோனா காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி மூன்று விவசாயிகள் சட்டங்களை கொண்டு வந்து எல்லோரும் கலவரமாக அந்த தொழிற்சி அந்த பாராளுமன்ற கட்டடத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்திலே சந்தடி சாக்கிலே கந்தக பொடி என்று சொல்வார்கள். மூன்றாவது நாள் இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாற்பத்தி நான்கு சட்டங்களை இருபத்தி ஒன்பது சட்டங்களை நாற்பத்தி நான்கு நொடிகளிலே முடித்து விட்டார்கள். ஆண்டாண்டு காலமாக நாம் போராடி பெற்ற உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு நாற்பத்தி நான்கு நொடியிலே இன்றைக்கு முடித்து விட்டார்கள். கேட்டார் அமைச்சர் சொல்கிறார், தொழிற்சங்களோடு நாங்கள் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்று திருத்தங்களை நாங்கள் அமுல்படுத்தி இருக்கிறோம் என்று அண்ட புழுகு ஆகாச புழுகு என்று கலைஞர் சொல்வதைத்தான் அன்றைய தினம் சொன்னார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலைமையில இருபத்தி ஒன்பது சட்டங்களை நிறைவேற்றினார்கள். அதனால் தான் இன்றைக்கு தொழிற்சாலைக்கு முன்னால் நாம் போராட வேண்டிய நிலை மாறி இன்றைக்கு நடு ரோட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமை. அப்பொழுது கூட சில பேர் சொன்னார்கள், டி எம் எஸ் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களாம் சொன்னார்கள், இருபத்தி ஒன்பது தானே நிறைவேற்றினார்கள், பத்தொன்பது சட்டங்களை விட்டு விட்டார்களே என்று சொன்னார்கள். கண்ணதாசன் தான் சொன்னான், தங்கமே தன்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தம் என்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூய மணிமண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டியின் கையில் ஓடு இருக்கும் அதுவும் உனக்கில்லையே காமராசா என்று சொன்னானே. இந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களிலே தொழிலாளி ஓட்டாண்டியை எடுத்துக்கொண்டு பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டு போய்விடுவான் என்று தெரியும். ஆகவேதான் இந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களோடு நிறுத்திவிட்டார்கள். இன்றைக்கு கூட ராஜரத்னம் ஸ்டேடியத்திற்கு அருகாமையிலே மிகப்பெரிய அனைத்து தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பினுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நம்முடைய தோழர்கள் எம்ஆர்எஃப் இருக்கின்ற தோழர்கள் நூறு பேர் அந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு கலந்து கொண்டு இந்த கருப்பு தினத்தை அடையாள தினமாக இன்றைக்கு நிறைவேற்றுவதற்காக அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் பாராட்டுகிறேன். காரணம், நம்முடைய போராட்டம் என்பது திருவொற்றியூரில் இருக்கின்ற இந்த உள் தெருக்களிலே அடைபட்டு விடக்கூடாது. இது ஜனரஞ்சகமான போராட்டமாக வேண்டும் என்று சொன்னால் மற்ற தொழிலாளர்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும். மற்ற தொழிலாளர்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய சுகதுக்கங்களிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் தோழர் குமார் அவர்கள் சொன்ன பிறகு, நான் நிர்வாகிகள் அழைத்த பிறகு, நாம் நம்முடைய தோழர்களும் அங்கே போய் கலந்து கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது எல்லா தொழிற்சாலைகளில் இருக்கின்ற தொழிலாளர்களுடைய கவனத்திற்கும் எம்ஆர்எஃப் அடக்குமுறை சட்டங்கள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். ஆகவே இன்றைக்கு கட்சி ரீதியாக தொழிற்சங்க ரீதியாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இது இதோடு நின்று விடுவதில்லை. இன்றைக்கு இதற்கும் இன்றைக்கு மிகப்பெரிய தலைவர்களாம் வர வேண்டிய காலச்சூழல் கணிந்து விட்டது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்னால் நான் இரண்டு முறை துணை வெளி துணைத் தலைவராக இருக்கிறேன். கோரிக்கையெல்லாம் ஓரளவுக்கு காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஹெச்ஆர் மரியாதைக்குரிய மேத்யூ டேனியல் மேத்யூ அவர் வந்து ஏற்கனவே ஸ்டெர்லைட்டிலே வந்து அதிகாரியாக இருந்தவர் என்று நான் கேள்விப்படுகிறேன். தீபக் மேத்யூ தீபக் மேத்யூ ஏற்கனவே ஸ்டெர்லைட்ல இருந்திருக்கிறார். எந்த ஸ்டெர்லைட்? எந்த எந்த முன் முன்னெச்சரிக்கையும் கொடுக்காமல் அரசு பயங்கரவாதத்தை முன்வைத்து அன்றைக்கு பதிமூன்று பேரை சுட்டு வீழ்த்தினார்களே, அந்த ஸ்டெர்லைட் நிர்வாகத்தில் இவர் அதிகாரியாக இருந்தவர். இவர் வந்த பிறகுதான் இங்கே பிரச்சனைகள் கிளற ஆரம்பித்திருக்கிறது என்பதை நான் இந்த கூட்டத்திலே பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ஸ்டெர்லைட் போன்ற ஒரு நிலைமை இங்கே உருவாக்காதீர்கள். எல்லா கட்சி தலைவர்களும் வந்து திருவொற்றியூரில் எம்ஆர்எஃப் ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். நான் என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிறேன், அறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார்கள், வீடு என்று ஒன்று இருந்தால் தான் ஓடு என்று ஒன்று மாற்ற முடியும் என்று சொல்வார்கள். தொழிற்சாலை நல்ல முறையில் இருந்தால் தான் தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கையில் முன்வைத்து தீர்த்து கொள்ள முடியும் என்பதிலே எங்களுக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த தொழிற்சாலையிலே இது போன்ற அராஜகங்களை, அடக்குமுறைகளை, சட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றினால் அதை அதை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு இக்கட்டான காலகட்டத்திற்கு தான் நாம் வந்திருக்கிறோம். ஆகவே இது வந்து பொது பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு நிர்வாகம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை மாத்திரம் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இக்கட்டான சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆகவே அந்த காலகட்டத்திலே நாம் ஒன்று திரண்டு போராட வேண்டும். வெகுஜன இயக்கமாக இதை மாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இன்சூரன்ஸ் தொகையை உடனடியாக அதற்குண்டான தொகையை செலுத்திவிட வேண்டும் என்பதையும் அறுபத்தோரு தொழிலாளர்கள் கனவுகள் கற்பனைகளோடு இந்த தொழிற்சாலையிலே அடியெடுத்து வைத்தார்கள். அவர்கள் மனவாழ்க்கை கூட முடித்துவிட்டு இன்றைக்கு கருகி போய் உள்ளம் கருகி போயிருக்கின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் இன்றைக்கு தற்கொலைக்கு கூட இன்றைக்கு முயன்றிருக்கிறார்கள் என்று கேள்விப்படும் பொழுது அவருடைய வருங்கால வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகி விடுமோ என்கின்ற அச்சமான சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அச்சப்பட தேவையில்லை. அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, ஏது நேரம் இடர்பட மாட்டோம். அண்டம் சிதறினாலும் அஞ்சாத கூட்டம் தான் எம்ஆர்எஃப் தொழிற்சங்க கூட்டம், தொழிலாளர் கூட்டம் என்று பல காலகட்டத்திலே நாம் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறோம். ஆகவே அந்த காலகட்டத்துக்கு தயாராக வேண்டும். நான் சிறுத்த சார்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரமல்ல, நான் சார்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் என்கின்ற முறையிலே இன்றையுமாக உங்களுடைய சுக துக்கங்களிலே, இந்த போராட்ட நிகழ்வுகளிலே என்னுடைய முழுமையான பங்களிப்பை கொடுத்து உங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருப்போம் என்று சொல்லி, வெட்டட்டும் கூழ்வார்கள் பகையை நோக்கி, வெடிக்கட்டும் அதர்வேட்டும் போர் முழக்கம், எட்டட்டும் நெடிவு நெடுவானை ஈட்டிக் கூட்டம் என்று சொல்லி இன்றைக்கு தோற்பதில்லை, தோற்பதில்லை,
தோற்பதில்லை, தோற்பதில்லை,
தோற்பதில்லை, தோற்பதில்லை,
தோற்பதில்லை, தோற்பதில்லை,
தொழிலாளி தோற்பதில்லை,
தொழிலாளி தோற்பதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம், எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம், தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.